கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகிறேன். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்திலிருந்து 4 குதிரைகளை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இதுவரை வெள்ளை, சிகப்பு, கருப்பு ஆகிய 3 குதிரைகளை குறித்து நாம் பார்த்திருக்கிறோம். இந்த நாளிலே இறுதியாக நான்காவது குதிரையான மங்கின நிறமுள்ள குதிரையை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரம் 7, 8 ஆகிய இரு வசனங்கள். அவன் நாலாம் முத்திரையை உடைத்த போது நாலாம் ஜீவனானது நீ வந்துவார் என்று சொல்லும் சத்தத்தை கேட்டேன். நான் பார்த்தபோது இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன். அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். பாதாளம் அவன் பின் சென்றது. பட்டயத்தினாலும் பஞ்சத்தினாலும் சாவினாலும் பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் பூமியின் காட்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படியான அதிகாரம் அவைகளுக்கு கொடுக்கப்பட்டது. நான்காவது குதிரையான மங்கின நிறமுள்ள குதிரை. இந்த 4 குதிரைகளில் இந்த நான்காவது குதிரையில் ஏறி இருக்கிறவனுக்கு மட்டுமே பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதோ மங்கின நிறமுள்ள ஒரு குதிரையை கண்டேன், அதன் மேல் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்று பெயர். மரணம் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன் மரணம் என்ற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது? அதிலும் மங்கின நிறமுடைய குதிரையில் ஏறி இருந்தவனுக்கு. இவன் நான்காவதாக வரக்கூடியவன் என்பது நமக்கு தெரியும். முதலாவதாக அந்தி கிறிஸ்து வெளிப்படுகிறான். அவனை தொடர்ந்து யுத்தங்கள் நடைபெறுகிறது. அந்த யுத்தத்தை தொடர்ந்து பஞ்சம் நிலவுகிறது. அந்த பஞ்சத்தை தொடர்ந்து மரணம் சம்பவிக்கிறது. மங்கின நிறமுள்ள குதிரையானது மரணத்தை வெளிப்படுத்துகிறது. மரணத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒன்று மரணம் என்று பெயர் அதற்கு முக்கியமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. பாதாளம் அவன் பின் சென்றது. இதிலே 7 காரியங்களை இந்த வசனத்திலே, இந்த பகுதியிலே நாம் பார்க்க முடியும். முதலாவதாக மரணம் என்று பெயர். அவனுடைய பெயர் மரணம். ஏன் மரணம் என்று கூறப்பட்டிருக்கிறது? யுத்தம், யுத்தத்தை தொடர்ந்து வருகிற பஞ்சம். யுத்தத்தினாலும் ஜனங்கள் மடிவார்கள், பஞ்சத்தினாலும் மனிதர்கள் மடிவார்கள். அப்படி இருக்கும்போது இந்த இரு சம்பவங்களை தொடர்ந்து மரணம் வந்து கொண்டே இருக்கிறது.
ஆகவே இந்த நான்காவது குதிரையான மரணம் என்ற பெயர் கொண்ட மங்கின நிறமுள்ள குதிரையில் வரக்கூடியவன் மரணத்தை அதிகமாக செயல்படுத்தக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அந்த மரணத்தை நடப்பிக்க அதிகாரம் பெற்ற ஒருவனாக காணப்படுவான். இதுல 7 காரியங்கள். முதலாவதாக மரணம் என்று பெயர். அடுத்ததாக பாதாளம் அவன் பின் சென்றது. பாதாளம் அவனை தொடர்ந்து போகிறது. ஏன் பாதாளம் அவனை பின்தொடர்ந்து செல்லுகிறது? இந்த மரிக்கிறவர்களை உள்வாங்கிக் கொண்டே செல்லுகிறது. அப்படியானால் இவனுக்கும் அந்த மரணத்திற்கும் அந்த பாதாளத்திற்கும் அதிகமான தொடர்பு. அப்ப நான்காவது குதிரையானது கொத்து கொத்தாக எண்ணற்ற மரணங்களை விளைவிக்கக்கூடும், விளைவிக்கும். அதை உள்வாங்கிக் கொள்வதற்காக பாதாளம் அவன் பின் செல்லுகிறது. மூன்றாவதாக பட்டயத்தாலும் என்று சொல்லும் போது பட்டயம் என்பது யுத்தத்தை குறிக்கிறது. சிவப்பு குதிரை, இந்த சிகப்பு குதிரை யுத்தத்தை காட்டுகிறது. அந்த யுத்தத்திலே நடைபெறுகிற மரணங்கள். அடுத்ததாக பஞ்சத்தினாலும் கருப்பு குதிரை, இந்த கருப்பு குதிரையினால் வருகிற பஞ்சம், அந்த பஞ்சத்தை தொடர்ந்து வருகிற மரணம். அடுத்ததாக சாவினாலும். சாவு என்று சொல்லும்போது பொதுவாக அந்த நாட்களிலே இந்த யுத்தத்தை அல்லாமல் பஞ்சத்தை அல்லாமல் அதிகமான மரணங்கள் நிகழக்கூடும், சாவினாலும். அடுத்ததாக பூமியின், ஆறாவதாக பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும், பூமியின் துஷ்ட மிருகங்களினாலும் மனிதர்கள் சாவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு பயந்து காடுகளிலும் மலைகளிலும் குன்றுகளிலும் ஓடி ஒளியக்கூடிய, ஒளித்துக் கொள்ளக்கூடிய மனிதர்கள் கொத்து கொத்தாக மடிவார்கள். இதை எரேமியா தீர்க்க தரிசனம் 15ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய வசனத்திலும், எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2-3 ஆகிய இரு வசனங்களிலும், எசேக்கியேல் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், எசேக்கியேல் 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலும் 14ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்திலும் தெளிவாக முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. இவைகளெல்லாம் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே நடைபெறக்கூடிய சம்பவங்கள். அதாவது துஷ்ட மிருகங்களினால் மனிதர்கள் கொல்லப்படுவதற்கு, கொத்து கொத்தாக மடிவதற்கு தேவன் அனுமதி கொடுப்பார். இந்த நான்காம் குதிரையில் வரக்கூடியவனுக்கு தேவன் அனுமதி கொடுப்பார் என்பதை எரேமியா 15ஆம் அதிகாரத்திலும் எசேக்கியேல் 5ஆம் அதிகாரத்திலும் 14ஆம் அதிகாரத்திலும் தெளிவுபட தீர்க்க தரிசனமாக முன்னுரைக்கப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக ஏழாவதாக பூமியின் காற்பங்கில் உள்ளவர்களை கொலை செய்யும்படி. அப்ப நான்கில் ஒரு பகுதியினர் எத்தனை கோடி ஜனங்களாக இருப்பார்கள் என்று கணக்கிட்டு கூற முடியாது.
ஏனென்றால் நாம் வாழ்கிற இந்த நாட்களிலே ஜனத்தொகையை நாம் கணக்கிட்டு கூற முடியும். ஆனால் வருகிற காலங்களிலே எத்தனை கோடி ஜனங்கள் இந்த உலகத்திலே இருப்பார்கள் என்று கூறுவது மிக கடினமாக, நமக்கு கடினமாக இருக்கும். அந்த நாட்களிலே வாழக்கூடியவர்களுக்கு தெரியும். நம்மால் அது கணித்து இத்தனை பேர் இருப்பார்கள், அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே ஜனத்தொகை இவ்வளவாக இருக்கும் என்று கணித்து கூற இயலாது. ஆனால் அந்த நாட்களிலே வாழக்கூடியவர்களுக்கு அது தெரிந்திருக்கும். பூமியின் நான்கில் ஒரு பகுதியினர் கொல்லப்படுகிறார்கள். அப்படி என்றால் எந்த அளவுக்கு அதிகமான மரணம் நிகழக்கூடும் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆகவேதான் இந்த நான்காவது குதிரையான மங்கின நிறமுள்ள குதிரையில் ஏறி இருந்தவனுக்கு மரணம் என்கிற பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே இவ்வளவு சம்பவங்கள், இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள் நடைபெறவிருக்கிறது. ஆகவே இந்த நான்கு குதிரைகள் என்று சொல்லும் போது அந்தி கிறிஸ்துவின் ஆட்சியிலே தேவனால் அனுப்பப்படுகிற, தேவனால் கொடுக்கப்படுகிற மிகப்பெரிய ஒரு நியாய தீர்ப்பு. இந்த உலகத்தார் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாதபடியினால், இயேசு கிறிஸ்துவை விசுவாசியாதபடியினால், அவர் தருகிற இலவசமான ரட்சிப்பை புறக்கணித்தபடியினால் இந்த உலகத்தாருக்கு, ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அல்ல, ரட்சிக்கப்படாதவர்களுக்கு அந்தி கிறிஸ்துவின் மூலமாக தேவன் கொடுக்கக்கூடிய நியாய தீர்ப்பு தான் இந்த ஏழு முத்திரைகள். இந்த ஏழு முத்திரைகளிலே நான்கு முத்திரைகள் நான்கு குதிரைகளை வெளிப்படுத்துகிறது. இதைத்தான் இந்த வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்திலே நான்கு குதிரைகள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இதை சரிவர நாம் ஆராய்ந்து அறியாமல், சரியாக சிந்தித்து பார்க்காமல் குதிரை வந்துவிட்டதென்றோ ஏதோ ஒரு அடையாளம் தெரிந்தபடியினாலே எல்லா குதிரைகளும் வந்துவிட்டது, வெள்ளை நிற குதிரை வந்துவிட்டது, சிகப்பு நிற குதிரை வந்துவிட்டது, கருப்பு வந்துவிட்டது, மங்கின நிறமுள்ள குதிரை வந்துவிட்டது என்றெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படி யாரும் சொன்னால் அது வேத வசனத்தின் அடிப்படையில் ஆனது அல்ல என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். கடைசி நாட்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து தமது சீஷர்களை பார்த்து எச்சரிக்கை கொடுத்தார். இயேசு கிறிஸ்துவை பார்த்து சீஷர்கள் கேட்டார்கள், உம்முடைய வருகைக்கும் இந்த உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்ன? அப்ப இயேசு கிறிஸ்து முதல் முதல் முன்னுரைத்த ஒன்று, நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள், ஒருவனும் உங்களை வஞ்சியாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். ஏனென்றால் இந்த உலகத்தின் இறுதி நாட்களிலே கிறிஸ்தவத்திலே வஞ்சனை அதிகரிக்கும். பிசாசுடைய நோக்கமே கிறிஸ்தவம் தானே. கிறிஸ்தவத்தை அழிக்க வேண்டும், விசுவாசிகளை அழிக்க வேண்டும், விசுவாசிகளை இல்லாமல் போக பண்ண வேண்டும், யாரும் ரட்சிக்கப்படக்கூடாது என்பதுதான் பிசாசுடைய நோக்கம். ஆகவே அவனுடைய மனிதர்களை வைத்து இந்த கிறிஸ்தவத்திலே ஊழியர்களைப் போல நுழைய செய்து அநேகரை வஞ்சிப்பார். ஆகவே வேத வசன அடிப்படையற்ற எந்த ஒரு பிரசங்கத்தையோ உபதேசத்தையோ ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
ஆனபடியினால்தான் வேதம் நம்மை பார்த்து கூறுகிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்தை சரிவர கற்றுக்கொள்ள வேண்டும். தெரியாத காரியங்களை தேவனால் அனுப்பப்பட்டிருக்கிற தேவனுடைய கிருபையை பெற்று ஊழியம் செய்யக்கூடிய தேவ மனிதரிடமிருந்து கேட்டாவது பெற்றுக்கொள்ளலாம், அறிந்து கொள்ளலாம். ஆனால் யாரோ ஒருவர் கூறுகிறார் என்று இந்த வெளிப்படுத்துகிற விசேஷத்திலே சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை தவறாக எடுத்துக்கொண்டார், தவறாக புரிந்து கொண்டார். அதற்கு தேவன் பொறுப்பு அல்ல, அவருடைய வார்த்தைகளும் பொறுப்பு அல்ல. வெளிப்படுத்த விசேஷமானது நமக்கு அருமையான ஒரு நூலாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சரிவர தியானிப்போம், கற்றுக்கொள்வோம், குழப்பங்களை விட்டு வெளியே வருவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.